போட்டித் தேர்வுக்காக சிறந்த முறையில் தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து எங்களுடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸோட தெரிவிங்க நண்பர்களே. அதாவது இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சில நடப்பு நிகழ்வு சம்பந்தமான வினா விடைகளை ஒரு டுவெண்ட்டி கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கொஷினும் நீங்கள் கவனமாக பாருங்கள். அது எந்த மாதிரியெல்லாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்றத நீங்கள் யூகித்து நல்ல முறையில் படித்து உதவுவதற்கு எங்களுடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். வாங்க நண்பர்களே, இன்றைக்கு ஆடியோக்குள்ளே போகலாம். கொஷின் நம்பர் ஒன்று, வேளாண் கடன் அட்டை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அதாவது வேளாண் கடன் அட்டை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. கொஷின் நம்பர் இரண்டு, உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதியாக பதவியேற்க உள்ளவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சூரியகாந்த். அடுத்த கொஷின் பார்ப்போம். உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய நீதிபதியாக பதவியேற்க உள்ள சூரியகாந்த் என்பவர் உச்ச நீதிமன்றத்தின் எத்தனையாவது தலைமை நீதிபதியாக தேர்வு செய்யப்பட உள்ளார்? விடை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று. அதாவது தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக தேர்வு செய்யப்பட உள்ள சூரியகாந்த் என்பவர் உச்ச நீதிமன்றத்தின் எத்தனையாவது தலைமை நீதிபதியாக தேர்வு செய்யப்பட உள்ளார்? விடை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று. அடுத்த கொஷின் பார்ப்போம். ஜிஎஸ்டியின் புதிய வரி விதிப்பு நாலு சதவீதத்திலிருந்து சாரி ஐந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அமலுக்கு வந்த நாள். விடை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நல்லா பாருங்கள். ஜிஎஸ்டியின் புதிய வரி விதிப்பு ஐந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அமலுக்கு வந்த நாள். விடை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்த கொஷின் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புக்கர் பரிசு பெற்ற டேவிட் சலாய் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை ஹங்கேரி. நல்லா பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புக்கர் பரிசு பெற்ற டேவிட் சலாய் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை பார்த்தீங்கன்னா ஹங்கேரி. அடுத்த கொஷின் பார்ப்போம்.
பிரான்ஸ் நாட்டின் மிக உயரிய விருது எது? விடை பார்த்தீங்கன்னா செவாலியர் விருது. பிரான்ஸ் நாட்டின் மிக உயரிய விருது எது? விடை பார்த்தீங்கன்னா செவாலியர் விருது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். செவாலியர் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. செவாலியர் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது? விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்த வினா பார்க்கலாம். பீகாரின் முதல்வராக நிதிஷ்குமார் எத்தனையாவது முறை முறையாக பதவியேற்றார்? விடை பார்த்தீங்கன்னா பத்து. பீகாரின் முதல்வராக நிதிஷ்குமார் எத்தனையாவது முறையாக பதவி ஏற்றார்? விடை பார்த்தீங்கன்னா பத்து. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பீகாரில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை? விடை இரநூத்தி நாற்பத்தி மூன்று. தற்போது பீகாரில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை இரநூத்தி நாற்பத்தி மூன்று. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பண்பாட்டு கூட்டுறவு ஆண்டு எந்த ஆண்டு அனுசரிக்கப்படுகிறது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் பன்னாட்டு கூட்டுறவு ஆண்டாக அறிவித்தது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். குழந்தைகளுக்கு இன்சுலின் மருத்துவ முறையை அறிமுகம் செய்த மாநிலம் எது? விடை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. நல்லா பாருங்க, குழந்தைகளுக்கான இன்சுலின் மருத்துவ முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஐஎம்எஃப்பின் நிர்வாக இயக்குனர் யார்? விடை உர்ஜித் படேல். ஐஎம்எஃப்பின் நிர்வாக இயக்குனர் யார்? விடை உர்ஜித் படேல். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். குழந்தைகளின் உரிமைகளுக்கான யுனிசெஃப் இன் இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா நடிகர் கீர்த்தி சுரேஷ். குழந்தைகளுக்கான உரிமைகளுக்கான யுனிசெஃப் நிறுவனத்தின் தூதராக இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செவாலியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை தோட்டா தாரணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செவாலியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தோட்டா தாரணி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் அல்லது செல்வமகள் சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ரெண்டாயிரத்தி பதினைந்து. அதாவது சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் அல்லது செல்வமகள் சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்த கொஷின் பார்க்கலாம். மனித உடல் மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. மனித உடல் மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அடுத்த வினா பார்க்கலாம். மனித உடல் மாற்று அறுவை சிகிச்சையில் இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் முதலிடம் வகிக்கிறது? விடை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அதாவது உடல் உறுப்பு தானத்தில் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய இந்திய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு தான். அடுத்த வினாவை பார்க்கலாம். இந்திரா காந்தி அமைதி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெற்றவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மிஷல் பசலட். அதாவது இந்திரா காந்தி அமைதி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா மிஷல் பசலட் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? விடை இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? விடை இந்திரா காந்தி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா யசோதா சண்முக சுந்தரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா யசோதா சண்முக சுந்தரம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா வினோத்குமார் சுக்லா. ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா வினோத்குமார் சுக்லா. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தேசிய பாரத திருவிழா யாருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது என்பதை தமிழக அரசு அறிவித்தது? விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல். அதாவது தேசிய பாரத திருவிழா யாருடைய பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக தமிழக அரசு அறிவித்தது? விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல் அவர்களினுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம்.
எதிர்காலத்துக்கு தயாராகு என்ற திட்டம் எந்த வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு பொருத்தமானது? விடை பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியருக்கு பொருத்தமானது. அதாவது எதிர்காலத்துக்கு தயாராகு என்ற திட்டம் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு பொருத்தமானது? விடை பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு பொருத்தமானது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எந்த மாவட்டம் நாகமலை குன்றினை நான்காவது பல்லுயிர் பாதுகாப்பு தலமாக அறிவித்தது? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு. நல்லா பாருங்க, எந்த மாவட்டம் நாகமலை குன்றினை நான்காவது பல்லுயிர் பாதுகாப்பு தலமாக அறிவித்தது? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மோந்தா என்ற புயலுக்கு பெயர் சூட்டிய நாடு எது? விடை தாய்லாந்து. சமீபத்தில் ஏற்பட்ட மோந்தா என்ற புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம், கடைசி கொஸ்டின். ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை நடத்தும் நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா இந்தியா. இதை வந்து எந்த மாநிலத்தில் நடத்துகிறாங்கன்னா கோவா மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. பிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடத்தும் நாடு எது? அதாவது இந்தியா. எந்த மாநிலத்தில் நடக்குதுன்னா கோவா மாநிலத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. ஓகே நண்பர்களே, நன்றி. அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கான ஒரு வினாவை நான் கேட்க போகிறேன். அதாவது முதன் முதலாக தமிழ்நாட்டில் பல்லுயிர் பாதுகாப்பு தலமாக எந்த இடம் அறிவிக்கப்பட்டது? ஸோ இதற்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்து போடக்கூடிய ஆடியோவில் இதற்கான ஆன்சர் கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.